தேர்தல் ஆணையம் வந்து சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இந்திய குடியரசுத் தலைவருடைய தேர்ந்தெடுத்தல், வைஸ் பிரசிடென்டுடைய தேர்ந்தெடுத்தல், லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் சொல்லுவாங்களே MLC, இது போன்ற எல்லா தேர்தல்களையும் நடத்துவது இந்த தேர்தல் ஆணையம் தான். இந்த பாராளுமன்றம் சட்டமன்ற தேர்தல்கள் நடத்துகின்ற பொழுது தேர்தல் ஆணையத்திற்கு வந்து ஒரு வானளாவிய அதிகாரம் உண்டு. அவர்கள் நினைத்தால் எது வேண்டாலும் செய்யலாம். இப்போ வந்து டிஜிபியை மாற்ற முடியும், சீஃப் செக்ரட்டரி மாற்ற முடியும், ஏன் சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் இவங்களே வந்து நீ பிரச்சாரத்துக்கு இங்க போகக்கூடாதுன்னு சொல்ல முடியும். இங்க நீங்க போனீங்கன்னா இங்க பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தகவல் வந்தால் உடனடியாக அவங்க வந்து பிரைம் மினிஸ்டரையே வந்து இந்த தேர்தல் ஆணையம் தடுத்து நிறுத்த முடியும். அவ்வளவு அதிகாரம் அவர்களுக்கு உண்டு. இடி, சிபிஐ, ஐடி இந்த ஏஜென்சிஸ் எல்லாமே வந்து சுதந்திரமா அவங்க செயல்படலாம், அதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அவங்க வந்து சட்டப்படி அவர்கள் யார் மீது வேண்டுமானாலும் தவறு செய்தால் வழக்கு தொடரலாம். ஆனால் இந்த சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளுக்கு எதிராக மட்டும் அவர்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காமல் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு என்று சொல்வார்களே, எல்லோருக்கும் ஒரு சமமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இந்த தேர்தல் காலம் முடிந்ததும் அவர்கள் மீண்டும் சுதந்திரமாக செயல்படலாம். அப்பொழுது ஒரு நம்பகத்தன்மை இருக்கும், ஒரு கிரெடிபிலிட்டி என்பது இருக்கும். இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது, எல்லாரும் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிறாங்க, மக்கள் வந்து ஒன்றும் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தெரியல. இந்த சமயத்துல இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பத்தி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவிஎம்ல வந்து மேனிப்புலேட் பண்ண முடியுமா, ஹேக் பண்ணி அதுல வந்து ஒரு பர்டிகுலர் குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு வந்து எல்லா ஓட்டையும் வந்து மாற்ற முடியுமா அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் வந்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து 1983வது வருடம் கேரளாவில் வந்து முதல் முதலாக ஒரு பரிசோதனை முறையில் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்புறம் வந்து பார்த்தா 1998ல இருந்து 2001 வரலும் அந்த ஃபேஸ்டு மேனர்ல கொஞ்சம் கொஞ்சமா இந்த இவிஎம் பயன்படுத்தப்பட்டது. இப்போ வந்து எல்லா தொகுதிகளிலும் இவிஎம் வச்சு தான் நம்ம வந்து ஓட்டு போட்டு வந்துட்டு இருக்கிறோம் பல எலெக்ஷன்ஸ்ல. இந்த இவிஎம் இதை ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ணி மாற்ற முடியுமா அப்படிங்கிறத பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த தேர்தல் ஆணையம் இதுதான் வந்து தேர்தல் நடத்துவதற்கு பொறுப்பு. தேர்தல் ஆணையம் வந்து 1950வது வருடம் வந்தது. அது வந்து ஒரு சட்டப்படி வந்து election commission act, representation of people's act, article 324, இந்த மூணு தான் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இயக்கத்தை கட்டுப்படுத்துகிறது. அடிப்படையில் தேர்தல் ஆணையம் என்பது வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. ஆர்டிகிள் 324ல வந்து election commission என்ன, எலெக்ஷன் கமிஷனை வந்து எப்படி அப்பாயிண்ட் பண்றது, அவரை எப்படி வந்து பதவியிலிருந்து இறக்கம் செய்ய முடியும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் சொல்றாங்க. முதல்ல வந்து 1990 வரையிலும் ஒரே ஒரு எலெக்ஷன் கமிஷனர் தான் இருந்தாங்க. அதுக்கு வந்து chief election commissioner அப்படின்னு பேரு. அதற்கு பின்னாடி வந்து 2 எலெக்ஷன் கமிஷனர் வந்தாங்க. அவங்களுக்கு பேர் வந்து எலெக்ஷன் கமிஷனர்ஸ், இவர் வந்து chief election commissioner. ஆனால் 3 பேர்த்துக்கு வந்து ஒரே ஸ்டேட்டஸ் தான். இவர்கள் வந்து 6 வருஷம் பதவி. ஆனால் அதுல வந்து ஒரு கண்டிஷன் இருக்கு, 6 வருடம் அல்லது 65 வயது, whichever is earlier, இது எது முன்னாடி வருதோ அதன்படி போயிடணும். உதாரணமா 62ல சேர்ந்தாருன்னா 3 வருஷம் தான், 65ல போயிடணும். 59ல சேர்ந்தாருன்னா 6 வருஷம் தொடர்ச்சியா இருக்க முடியும். இது யார் அப்பாயிண்ட் பண்றது? முதல்ல வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இடையில வந்து சுப்ரீம் கோர்ட் போய் இந்த சுப்ரீம் கோர்ட்ல வந்து chief justice of India, prime minister, opposition leader, இந்த 3 பேர் சேர்ந்து தான் வந்து எலெக்ஷன் கமிஷனரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது கொஞ்ச நாள் நடைமுறையில் இருந்து வந்துச்சு. இப்போ சமீபத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்திற்குள் இந்த நடைமுறை மாற்றப்பட்டு விட்டது. ஒரு புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இது மாதிரி ஆக்ட் 2023 எலெக்ஷன் ஆக்ட்ல எலெக்ஷன் கமிஷனை வந்து அப்பாயிண்ட் பண்றது பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, ஒரு கேபினெட் மினிஸ்டர், ஒரு அப்போசிஷன் பார்ட்டி லீடர், இந்த 3 பேர் சேர்ந்து தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இந்த 3 பேர்ல மெஜாரிட்டி 2 பேர் ஓகே சொன்னா போதும், அந்த மாதிரி ஒன்று பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த chief election commissioner, தலைமை தேர்தல் ஆணையர் வந்து equal to supreme court judge. அவரை வந்து பதவி நீக்கம் செய்யறதுனா கூட வந்து யாராலும் செய்ய முடியாது. பாராளுமன்றத்தினுடைய இரு சபைகளிலும் 2/3 வந்து அப்ரூவ் பண்ணி அந்த மெஜாரிட்டியில தான் வந்து இவர்களை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். எப்படி வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்ய முடியுமோ அதே முறைதான் சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கும் பொருந்தும். ஆனால் இந்த எலெக்ஷன் கமிஷனர்ஸை பொறுத்தளவில் on the recommendation of chief election commissioner, அதாவது தலைமை தேர்தல் ஆணையரினுடைய அறிவுரையின் பேரில் எலெக்ஷன் கமிஷனர் இந்த 2 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து இந்திய குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்ய முடியும். 2009 வந்து கோபாலசாமி அவர்கள் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருந்தப்போ நவீன் சாவ்லா அப்படிங்கிற ஒரு எலெக்ஷன் கமிஷனர் இருந்தாரு. அவர் ஒரே மாசத்துல ரிட்டையர் ஆக போனவர். அவரை வந்து இமீடியட்டா பதவி நீக்கணும்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்றார் கோபாலசாமி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு. அப்ப பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து நான் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதே நவீன் சாவ்லா வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனாக ஒரே மாதத்துல வந்து அவருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டு 2011 பாராளுமன்ற தேர்தலை அவர்தான் நடத்தினார். இப்போ டிஎன் சேஷன் வந்து 1990லிருந்து 96 வரலாம் 6 வருஷம் இருந்தார். டிஎன் சேஷன் அவர்கள் வந்த பின்னாடி தான் இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது என்ன, அதனுடைய அதிகாரங்கள் என்ன, அவர்கள் எப்படி தேர்தலை நடத்த முடியும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் வந்து எல்லோருக்கும் தெரியும்படி ஒரு பிரபலப்படுத்தினார். அவர் உண்மையிலேயே father of election commission of India அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் தான் யார் அப்படின்னு காட்டிட்டாரு. அவர் வந்து ஒரு IAS officer. முதல்ல வந்து தமிழ்நாடு, அதாவது சென்னை இதுல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். எலெக்ஷன் நடத்துறப்போ அந்த அரசனுடைய நிர்வாகம் எல்லாமே வந்து தேர்தல் ஆணையத்தின் கீழ் தான் வந்துவிடும். தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதி பெறாமல் ஒரு சாதாரண கூட்டம் கூட நடத்த முடியாது. நீங்க உதாரணமா ஒரு ஓட்டம், ஒரு மாரத்தான் அல்லது வாக்கத்தான் நடத்தணும்னு சொன்னா கூட இந்த எலெக்ஷன் சமயத்துல எலெக்ஷன் கமிஷனுடைய அப்ரூவல் இல்லாமல் செய்யவே முடியாது. இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாங்கிறது வந்து டெல்லியில ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு. அதுல வந்து நான் சொன்ன 3 கமிஷனர்ஸ் இருக்காங்க, சீஃப் இருக்காங்க, 2 கமிஷனர்ஸ். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் சொல்ல மாட்டாங்க, அதுக்கு வந்து CEO, chief electoral officer அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வந்து காமனா என்ன சொல்லுவோம், முதன்மை தேர்தல் அதிகாரி. இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து இப்ப யாருன்னா சத்யபிரசாத் சாஹூ இருக்காரு, அவர் தான் வந்து CEO of Tamil Nadu. இப்ப நீங்க பேப்பர்ல பாத்திருப்பீங்க, இப்ப சமீபத்துல வந்து ஜோதி நிர்மலா வந்து எலெக்ஷன்ஸ் தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனாக நியமிக்கப்பட்டார்னு. அது வந்து ஸ்டேட் election commission. அது எதுக்குன்னா அந்த பஞ்சாயத்து, லோக்கல் பஞ்சாயத்து எல்லாம் தேர்தல் நடத்துறதுக்கு தான். அதுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆர்டிகல் 324 படி இதற்கு வானளாவிய அதிகாரம் உண்டு. இந்த தேர்தல் ஆணையர்களை யாராலும் இந்த தேர்தல் காலத்தில் அவர்களை வெளியேற்றவே முடியாது, அவர்களை மாற்றவும் முடியாது, அவர்களை நீக்கவும் முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து பல்வேறு மாநிலங்கள் இருக்கிற வந்து டிஜிபி எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, சீஃப் செக்ரட்டரி மாத்திட்டாங்க, எனி டைம் மாத்த முடியும். அதே போல தேர்தல் நடத்தை விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் அவங்க தான் வரையறுக்கிறாங்க. எவ்வளவு தேர்தலுக்கு வந்து செலவு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஒரு தேர்தல் முடிஞ்சு அந்த 30 நாளுக்குள்ள வந்து செலவு கணக்கை ஒவ்வொரு வேட்பாளரும் கொடுக்க வேண்டும். அதற்கு வந்து அப்சர்வர்ஸ் வச்சிருக்காங்க, எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்ஸ் சொல்லி இந்தியன் ரெவன்யூ சர்வீஸை சார்ந்த அதிகாரிகளை ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் நியமித்திருக்கின்றார்கள். இப்படி வந்து அவங்க வந்து ஒரு கிடுக்குப்பிடி அதிகாரத்தை கொண்டு இந்த தேர்தலை நடத்துகின்றார்கள். இருந்தாலும் இதில் இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு விமர்சனங்கள் உண்டு. இந்த தேர்தல் சமயத்துல வந்து ஒவ்வொரு கட்சிகளும் இன்னொரு கட்சிகள் மீது புகார் செய்வது என்பது ஒரு வழக்கமான ஒன்றுதான். இப்ப உதாரணமா இப்ப வந்து ராகுல் காந்தி அவர்கள் மேல வந்து கூட ஒரு புகார் சொல்லியிருக்கிறாங்க. இந்த புகார் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டால் நிச்சயமா வந்து தேர்தல் ஆணையம் வந்து இவரை எலெக்ஷன்ல வந்து கண்டெஸ்ட் பண்ண விடாம தொகுதியினுடைய அந்த தேர்தலையே ஒத்தி வைக்க முடியும். அதே மாதிரி இப்ப வந்து நம்முடைய பிரைம் மினிஸ்டர் மேலையும் காங்கிரஸ் வந்து ஒரு புகார் தர்றாங்க. அது உண்மை என்று நிரூபித்தால் இதே போன்ற நிலைமை அவர்களுக்கும் வரும். இப்படி வந்து ஒரு பாரபட்சம் இல்லாமல் நடத்த வேண்டும் அப்படிங்கறதான் வந்து இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அடிப்படை சாராம்சம், அடிப்படை கொள்கை. ஆனால் நடைமுறையில் இதுவரை அப்படித்தான் இருக்கின்றது. அதாவது வந்து இப்ப எந்த எலெக்ஷன் கமிஷனாக இருந்தாலும் அது வந்து ஒரு அரசாங்கத்திடமிருந்து தான் வந்து நிதி பெற்று அவர்கள் இயங்க முடியும். அந்த ஒரு சமயத்தில் கொஞ்சமாவது அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அது காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அல்லது மத்தியில் பிஜேபி அரசு இருந்தாலும் சரி, எந்த அரசு இருந்தாலும் கொஞ்சமாவது அந்த அரசுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தற்போதைய வந்து chief election commissioner வந்து ராஜீவ் குமார், இப்ப ரீசெண்டா கைனேஷ் குமார், டாக்டர் சுக்பீர் சிங் சந்து அப்படிங்கிற ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரே வாரத்துல வந்து நியமிக்கப்பட்டார்கள். இது வந்து எதிர்கட்சிகள் இதற்கு வந்து பலத்த எதிர்ப்பை தெரிவித்தன. இருந்தாலும் அவர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்கள். இந்த எபிக் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, எலக்டோரல் போட்டோ ஐடென்டி கார்டு. இது வந்து 2004ல இருந்து வந்து கம்பல்சரி ஆயிருச்சு. பட் நீங்க இதை மட்டும் தான் கொடுக்கணுங்கிறது இல்லை, மொத்தம் வந்து பல்வேறு ஆவணங்கள் சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு ஆவணம், ரேஷன் கார்டோ அல்லது வந்து ஆதார் கார்டோ அல்லது இந்த எபிக் கார்டோ, இப்படி அதை கொடுத்து நீங்கள் வாக்கை அளிக்கலாம். இப்போ அந்த புதுசா வந்து VVPAT அப்படின்னு சொல்லி வந்திருக்கு, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். இன்னும் இது வந்து இந்த ஹேக் பண்ண முடியாது, பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி வந்ததுனால இது என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த VVPAT அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. யாரு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் இந்த சின்னத்திற்கு தான் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறத அந்த சிலிப்பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதான். அது வந்து voter verifiable paper audit trail. இதை வந்து பார்க்க முடியும். இது 7 செகண்ட்ஸ்ல நம்ம ப்ரெஸ் பண்ணி 7 செகண்ட்ஸ்ல வந்து இந்த VVPAT வந்து அந்த இன்னொரு பாக்ஸுக்கு போயிடும். அதை நம்ம பார்க்க முடியும். பட் இது எல்லாரும் பார்க்குறாங்களா அப்படின்னு தெரியல. இதுலேயும் நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு. ஆனால் எந்த ஒரு சிஸ்டத்தை எடுத்துட்டாலும் இந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இந்த VVPAT வந்து 2013 நாகாலாந்துல வந்து பரிசோதனை முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்புறம் 2017 வந்து கோவா அசம்பிளியில வந்து முழுமையாக இதை பயன்படுத்தினார்கள். 2019 இருந்து இந்த முறை எல்லா தேர்தல்களிலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. நீங்க வந்து அந்த EVM பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயங்களில் 2-3 EVM வச்சிருப்பாங்க. ஒரு 40 பேர், 50 பேர், 70 பேர் வரலாம் வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க. அப்போ வந்து நம்ம போன உடனே நமக்கு சிரமமா இருக்கும். பட் வந்து இந்த தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் இதெல்லாம் வந்து முன்னாடி வந்திருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு தரவரிசையில முதன்மை இடம் கொடுப்பாங்க. நீங்க அதுல உங்களுடைய அந்த சின்னம் இருக்கும், போட்டோ இருக்கும். இதுல நீங்க பிரஸ் பண்ண உடனே அந்த VVPAT வந்துடும். இன்னொரு அம்சம் என்னன்னா, இந்த நோட்டா அப்படின்னு இருக்கு. அந்த நோட்டா அப்படிங்கிறது வந்து நன் ஆஃப் the above, நான் யாருக்குமே ஓட்டு போட விரும்பல அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு பேலட் பேப்பர் மேல ஒரு கிராஸ் இருக்கும். இதான் வந்து நோட்டா. தயவு செய்து நோட்டாவுக்கு நீங்க போடாதீங்க, யாருக்காவது ஒருத்தருக்கு போடுங்க. யாரெல்லாம் ஓட்டு போடலாம்? ஒரு காலத்துல வந்து 21 வயசு வரலும் தான் இருந்துச்சு. இது வந்து சமீபத்துல மாத்திட்டாங்க. 18 வயசுல இருந்து ஓட்டுரிமை எல்லாத்துக்குமே உண்டு. ஆனால் வந்து ஜெயில இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஓட்டு போட முடியாது. இந்த பிரிவென்டிவ் டிடென்ஷன் இருக்காங்க இல்லையா, பாதுகாப்பு நடவடிக்கைக்காக கைது செய்யப்பட்டவர்கள், அவர்கள் வந்து ஓட்டு போட முடியும். இந்த போஸ்டல் பேலட் அப்படின்னு இருக்கு, தபால் ஓட்டு. இந்த தபால் ஓட்டானது யார் போட முடியும்னா காவல்துறையினர், இராணுவத்தினர், இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு சென்ற வசிக்கின்றவர்கள், இவர்களெல்லாம் வந்து யார் யாருக்கெல்லாம் ஓட்டுரிமை இருக்கோ அவங்கெல்லாம் வந்து இந்த தபால் ஓட்டு போட முடியும். இந்த தபால் ஓட்டு தான் முதல் முறையாக எண்ணப்படும். அதுக்கு பின்னாடி தான் அந்த EVM மிஷின்ல இருந்து வந்து ஓட்டெல்லாம் எண்ணுவாங்க. நிறைய மக்கள்லாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் எல்லாம் கொடுக்குறாங்க. சார், இப்போ வந்து அந்த ED, CBI இதெல்லாம் வந்து இந்த சமயத்துல ரொம்ப ஆக்டிவா இருக்காங்களே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்கம் டேக்ஸ் இவங்கெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பா வேலை செய்யறாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி சமயங்கள்ல வந்து தேர்தல் காலத்துல அதிகமான பணப்புழக்கம் இருக்கும் அப்படிங்கிறதுனால இது போன்ற சென்ட்ரல் ஏஜென்சிஸ் வந்து ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. இவர்கள் எல்லாருமே வந்து சொல்ல போனால் இந்த தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்க வேண்டும். அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பது சுதந்திரமாக எடுக்கலாம். ஆனால் வந்து அதே சமயத்தில் வந்து யாரை வேண்டுமானாலும் சென்று துன்புறுத்த முடியாது. ஒரு தகவல் உண்மையானதாக இருந்தால் மட்டுமே இவர்கள் செல்ல முடியும். இப்போ வந்து 50,000 ருபீஸ், அதாவது 50,000 ரூபாய்க்கு மேல் யாரும் கொண்டு செல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இந்த போலிங் முடிஞ்ச பின்னாடி கடைசி போலிங், அதாவது ஜூன் மாதம் அந்த கவுண்டிங் வரையிலும் அந்த பணம் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நிச்சயமாக தளர்த்தப்பட வேண்டும். இதனால வந்து பாதிக்கப்படுறது பொதுமக்கள். போலிங் முடிஞ்ச பின்னாடி உடனடியாக இந்த பணம் எடுத்து செல்வதில் உள்ள கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும். அப்பதான் வந்து பிஸ்னஸ் டெவலப் ஆகும். இல்லைன்னு சொன்னா இது வந்து சரி வராது. இப்போ நானும் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தவன். எந்த சமயத்தில் நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது முக்கியம். Justice is not to be done, but also it seems to be done. ஒரு நீதி என்பது நிச்சயமாக ஒரு நீதி தரப்பட வேண்டும். ஆனால் அந்த நீதியானது உண்மையான ஒரு நீதி என்று எல்லோருக்கும் தெரியும்படி அந்த நீதி தரப்பட வேண்டும். மக்கள் தான் ஜனநாயகம், மக்களின் உரிமைகள் தான் ஜனநாயகத்தினுடைய வேர்கள். அதனால் மக்கள், நீங்கள் மக்கள் தலைவனை தேர்ந்தெடுங்கள்.